Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நான் காலையிலேயே மாடிக்கு வந்துட்டேன். சரி, கொஞ்சம் கீரையும் கொஞ்சம் கத்திரிக்காய் இருந்துச்சு, பிடிங்கிட்டு போகலான்ட்டு. இங்கே கத்திரிக்காய் பிடுங்கிட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் அதுங்கள மேலே டீ கீழே போட்டு வச்சுட்டு வந்திருந்தோன்னா அவர் எடுத்துகிட்டு மேலே வந்துட்டார். கத்திரிக்காய் இருக்குது, அதனால சரி பறிச்சுட்டு போயிடலாம். கத்திரிக்காய் ரெண்டு செடியில் இருந்துச்சு இந்த கத்திரிக்காய். இங்கே பூவு இருக்குது. இது வந்து பன்னீர் ரோஸ். நம்ம பறிச்சிடலாம். நல்லா கிளைமேட்டு சூப்பராக இருக்குது, மழை வர்றது மாதிரியே. இந்த செம்பருத்தி செடியெல்லாம் நான் நல்லா கட் பண்ணி விட்டுட்டேன். இங்கே ரெண்டு ரோஸ், மூணு ரோஸ் இருக்குது. சாமிக்கு காலையிலே பூ செம்பருத்தி பூ வச்சேன். இது மொட்டு, இங்கே ரெண்டு மொட்டு இருக்குது. கருவேப்பிலை ஏற்கனவே கடையில் வாங்கிட்டு வந்தது இருக்குது. சரி, ரெண்டு பொத்து பறிச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. மஞ்சள் வராதுன்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் வந்துருச்சு சூப்பராக. இந்த புதினா தழை, கீரை, இங்கேயுமே கீரை இருக்குது. நான் கீரையும் பறிச்சிட்ருக்கிறேன். சரி, கீரை கடைஞ்சிடலான்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீரை இருக்குது. புதினா வேண்டாம் இன்னைக்கு. புதினா சாப்பாடு நாளைக்கு செஞ்சுக்கிற தாளிச்ச சாப்பாடு ஏதாவது. அதனால் இன்னைக்கு கீரை, இது வந்து சுக்குட்டி கீரை, இதையும் போட்டு கடைஞ்சா சூப்பராக இருக்கும். நல்லா பலா கீரை போட்டு கடைஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போதான் பூ பூத்துருக்கு. இது வெள்ளரிக்காவும் போட்டிருக்குறோம், அப்புறம் முலாம்பழம் அதுவுமே இதில் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த செடி இப்போ வந்துருச்சு. இந்த பக்கம் லெமனு, செம்பருத்தி பூ செடி. அதான் இதில் தான் கீரை பொறிச்சிட்டு இருந்தேன் காலையில். இந்த முருங்கைக்காய் பாருங்க, வெட்டி விட்டு எல்லாம் வெட்டி விட்டுட்டோம். இப்போ கீரை தான் கொஞ்சம் பறிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களே அவர் வந்துட்டாரா, சரி ஒரு வீடியோவே போட்டுடலாம். நல்லா அந்த செடி நிறைய கீரை, இவ்வளோ கீரை இருந்தாலே போதும் நமக்கு வீட்டுக்கு கடைஞ்சிக்கலான்ட்டு. இதில் சாரணத்தி எல்லாமே போட்டு ஒரு 3 கீரை போட்டு கரைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், பூச்செடியெலாம் இருக்குது பாருங்க. இந்த பக்கம் எலுமிச்சை செடி எல்லா பத்தையும் கொஞ்சம் தழைஞ்சிருக்குது. இப்போ இங்கிட்டு பூ நிறையா இருக்குது. இது சாமிக்கு பிடுங்கி போடுறேன் டெய்லி. நேற்று பிடுங்க முட்டாச்சு, இப்போ பிடுங்கி போய் சாமிக்கு போட்டுடலாம். இந்த பக்கம் வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சிடலாம். இந்த பக்கம் வெண்டைக்காய் இருக்குது பாருங்க. நமக்கு வந்து பாருங்கள், இன்றைக்கி கடை இதுக்கு மதியத்துக்கு இதுதான் சாப்பாடு சூப்பராக இருக்கும். மதிய கீரை கடைஞ்சி நம்ம எல்லாம் 3 வகை கீரையும் பிடிங்கியாச்சு. கொஞ்சம் இதில் கொஞ்சம் சிறுபருப்பு போட்டு விட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். இங்கே கத்திரிக்காய் பிடிங்கியாச்சு, வெண்டைக்காய், பூவு, இங்கே ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிலை. நமக்கு தேவையான அளவு மாடி தோட்டத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாலும் ஏதாவது ஒரு காய் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. இன்னும் வந்து நம்ம ஆடிப்பெருக்குக்கு கொஞ்சம் செடியை வைக்கணும், அதையும் பராமரிக்கணும். அதனால் காலையில் வந்தோம்னா கிளைமேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் ஊரில் மழை வர்றது மாதிரியே இருக்குது. சரி, காலையில் வந்தாச்சு, பசங்களும் தூங்குறாங்க. சரி, எந்திரிச்ச பிறகு தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம். இதுக்கு மதியத்துக்கு வந்து சாப்பாட்டுக்கு கீரை பொரிச்சிட்டு போயிடலான்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you.